இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனிலிருந்து. குடை குடை பொறிச்சொல் 890வது குடை குடை. ஒவ்வொருத்தருக்கும் குடை தேவை. மழை காலத்தில் குடை பிடித்தால் நாங்கள் நனையாமல் வீடு வந்து சேரலாம். அதே போல் குடை மிளகாய் என்று ஒன்று இருக்கிறது. அது குடையை போல மேலே கொழுகி கொண்டு கீழே வருவதனால் அது குடை மிளகாய் என்று சொல்லுவார்கள். அது பல நிறங்களில் இருக்கிறது குடை மிளகாய். குடையை வெயிலுக்கும் காலத்திலும் பாவிக்கலாம், மழை நேரத்திலும் குடையை பாவிக்கலாம். குடை குடை ஒரு மரம் நிறைந்த இலைகளுடன் காணப்பட்டால் அது குடை போல எமக்கு நிழலை தந்து கொண்டிருக்கு. வெயிலில் நாங்கள் குடையை விரித்து பிடிப்பது போல அந்த மரம் எமக்கு குடையாக காட்சி அளிக்கும். குடை குடை குடையை நடை, குமிழ், அரி, அரசாட்சி, துளை என்று அகராதி பதங்கள் சொல்லுகின்றன. ஒரு துளை இட்டால்தான் நாங்கள் அதனுடைய அந்த ஓட்டையின் உடைய ஒரு துளையை இட்டு ஒரு மரத்தை நாட்டுவோம். அதே போல் ஒரு ஆணியை அதில் பொருத்துவோம். பொருத்துவதற்கு ஒரு துளை இருக்க வேண்டும். அதே போல் ஊசியில் ஒரு துளை இருந்தால் தான் நூலை கோக்க முடியும். அதே போல் குமிழ், குமிழாக இருப்பதை குமிழ் கையின் கதவின் கைப்பிடியை சொல்லி குமிழாக இருக்கும், குண்டாக இருக்கும், அதனை குமிழாக, குமிழ் வடிவத்தில் இருக்கும் என்று சொல்லுவார்கள். இப்போது உள்ள அரசாட்சிகள் ஒவ்வொரு நாட்டுக்கு நாடு அரசாட்சிகளில் வித்தியாசப்படுகிறது. அந்த அரசாட்சி முறையின் பல நன்மைகளும் இருக்கிறது, சீர்கேடுகளும் இருக்குது. மற்றது இந்த இங்கிலாந்து நாட்டுக்கு வேறு நாடுகளிலிருந்தும் வரும் மக்களினால் அரசாங்கத்துக்கு, அரசாட்சிக்கு பெரும் கஷ்டமாகவும் துன்பமாகவும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.